Hi friends, welcome to Top seven Tamil. இந்த வீடியோவில் வந்து இப்போ லாஸ்ட்டில் நடந்த group four exam ஞாயிற்றுக்கிழமை நடந்துச்சுல, ஸோ அந்த group four எக்ஸாமில் தமிழில் கேட்கப்பட்ட கொஸ்டின்ஸ் பார்த்திங்கன்னா சில கொஸ்டின்ஸ் வந்து நம்ம புக்கில் இருந்து கேட்டிருக்காங்க. சில கொஸ்டின் பார்த்திங்கன்னா டைரெக்டாக வந்து கேட்டிருக்காங்க. சில கொஸ்டின் பார்த்திங்கன்னா இன்டைரக்டாகவுமே புக்கில் இருந்து நம்மளுக்கு கேட்டிருக்காங்க. ஸோ அந்த கொஸ்டின்ஸ்லாம் என்னென்ன அப்படின்றதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொரு கொஸ்டின் பக்கத்துலையுமே வந்து எந்த ஸ்டாண்டர்டில் எந்த பேஜில் அந்த கொஸ்டின்ஸ் வந்து வந்திருக்கு அப்படின்றத நம்ம பக்கத்தில் மென்ஷன் பண்ணி ஒவ்வொரு கொஸ்டினாக வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? கொஸ்டின்ஸ் வந்து பார்க்கலாம். கடைச்சங்க காலத்தில் தமிழகத்தில் எழுதப்பட்ட எழுத்துக்கள் அழைக்கப்பட்ட விதத்தை கண்டறிக. இதுக்குரிய ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா கண்ணெழுத்துக்கள் தான். ஸோ இது எங்கே இருக்குன்னா எயித்து ஸ்டாண்டர்ட் நியூ புக்கில் நைன்த்து பேஜில் இருக்குது. கடைச்சங்க காலத்தில் த தமிழகத்தில் எழுத்துக்கள் வந்து கண்ணெழுத்துக்கள் என அழைக்கப்பட்டது அப்படின்றது தான் இந்த லைன்லேருந்து நம்மளுக்கு இந்த கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். ஏலாதியில் இடம்பெறாத மருந்து பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்குரிய ஆன்சர் வந்து சி, கண்டங்கத்திரி. இது எங்கே இருக்குது அப்படின்னா டென்த்து ஓல்டு புக்கில் வந்து இருக்குது. ஓகேங்களா? சில கொஸ்டின்ஸ் வந்து ஓல்டு புக்கில் இருந்தும் கேட்டிருக்காங்க தமிழில். ஸோ ஓல்டு புக்கில் எந்த பேஜில் இருக்குன்னா பதினோராவது பேஜில் வந்து இருக்குது. நான் அண்டர்லைன் பண்ணியிருக்கு பாருங்கள். ஏலம் என்னும் மருந்து பொருளை முதன்மையாக கொண்டு லவங்கம், சிறுநாவற்பூ, சுக்கு, மிளகு, திப்பிலி ஆகியவற்றாலான மருந்து பொருளுக்கு தான் வந்து ஏலாதி என பெயர். ஸோ இதில் நமக்கு வந்து இங்கே கண்டங்கத்திரி வந்து வரல. மொத்தம் ஆறு மருந்து பொருள் இருக்குது. இதில் கண்டங்கத்திரி வந்து வரல. ஸோ இது வந்து இடம்பெறாத மருந்து பொருள் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் வந்து சி. அடுத்த கொஸ்டின், பாடலின் அடி இடம்பெற்றுள்ள நூலின் பெயரை வந்து தெரிவு செய்க. தூற்றின் கண் தூவிய வித்து, இந்த வரி எந்த பாடலில் இடம்பெற்றிருக்குன்றதான் கொஸ்டின். ஸோ இது எங்கே இருக்குன்னா செவன்த்து செகண்ட் டேர்ம் ஓல்டு புக்கில் வந்து இருக்குது. திரிகடுகம் பாட பாடலில் இந்த லைன் வந்து வந்திருக்கு. ஸோ எங்கே அப்படின்னா லாஸ்ட் லைனு, தூற்றின் கண் தூவிய வித்து அப்படின்னு லாஸ்ட் லைனில் இருக்குது. பேஜ் நம்பர் மூணு, செவன்த்து செகண்ட் டேர்ம் ஓல்டு புக்கில் இந்த தூற்றின் கண் தூவிய வித்து வந்திருக்கு. இந்த வரி எந்த நூலில் இடம்பெற்றிருக்குன்னா திரிகடுகத்தில் வந்து இடம்பெற்றிருக்கு. அடுத்த கொஸ்டின், கூற்று காரணம். கூற்று, வினவ பயன்படும் எழுத்துக்கள் வினா எழுத்துக்கள் என அழைக்கப்படுது. ஏ ஏ ஏ யா ஆ ஓ என்னும் எழுத்துக்கள் வினா எழுத்துக்கள் ஆகும். இவ்வினா எழுத்துக்களை இடவினா எழுத்துக்கள் எனவும் குறிக்கலாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுக்குரிய ஆன்சர் பார்த்தீங்கன்னா கூற்று வந்து சரி, காரணம் தவறு. ஸோ வினவ பயன்படும் எழுத்துக்கள் தான் வந்து வினா எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் வினா எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு வகைப்படும். ஒன்று அகவினா, இன்னொன்று புறவினா. ஓகேங்களா? ஸோ இங்கே பாருங்கள், இந்த கொஸ்டின் வந்து எங்கே இருக்குன்னா சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் நியூ புக்கில் இருக்குது. பேஜ் நம்பர் நூற்றி நாற்பத்தி ஒன்றில் வந்து இந்த கொஸ்டின் வந்து வந்திருக்கு. ஸோ எங்கன்னா இந்த லைன் பாருங்கள், வினா பொருளை தரும் எழுத்துக்கள் வினா எழுத்துக்கள் என அழைக்கப்படுது. ஆனால் அடுத்தது பார்த்தீங்கன்னா ஐந்து வினா எழுத்துக்கள் வந்து இருக்குது. இதை வந்து நம்மளுக்கு அப்படியே கொடுத்துருக்காங்க. ஏ ஏ, யா, ஆ, ஓ என இந்த ஐந்து வினா எழுத்துக்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ கூற்று வந்து சரி. ஆனால் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இவ்-, இவ்வினா எழுத்துக்கள் இடவினா எழுத்துக்கள் என அழைக்கப்படும் அப்படின்றது தவறு. ஏன்னா வினா எழுத்துக்கள் வந்து அகவினா புறவினா அப்படின்னு நம்ம சொல்லுவோம், இடவினா அப்படின்னு வந்து சொல்ல மாட்டோம். ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா காரணம் வந்து தவறு. அடுத்த கொஸ்டின், பொருத்தமானதை தேர்வு செய்க. மலை, மலை உணர்த்தும் பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டினுக்குரிய ஆன்சர் வெற்பு, சிலம்பு, பொறுப்பு. இது எங்கே இருக்குது அப்படின்னா நைன்த்து தேர்டு டேர்ம் ஓல்டு புக்கில் வந்து பேஜ் நம்பர் இருபத்தி நாலுல இருக்குது. இங்கே எங்கே பாருங்கள், மலை, மலையினுடைய பொருள் வந்து மலையை குறிக்கும் பொருள் வெற்பு, சிலம்பு, பொறுப்பு. மலையை குறிக்கும் வேறு பெயர், சாரி பொருள்னு சொல்லிட்டு வேறு பெயர் வந்து வெற்பு, சிலம்பு, பொறுப்பு. ஓகேங்களா? ஸோ அடுத்த கொஸ்டின், சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் அமைத்தல் பாடறிந்து ஒழுகுதல் பண்பு எனப்படுவது அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்குரிய ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பி, பண்பு எனப்படுவது பாடறிந்து ஒழுகுதல். இந்த கொஸ்டின் எங்கே எடுத்திருக்காங்கன்னா எயித்து ஸ்டாண்டர்ட் நியூ புக்கில் பாடறிந்து ஒழுகுதல் அப்படின்ற பகுதி செயல் பகுதியில் தொண்ணூத்தாறாவது பக்கத்தில் எடுத்திருக்காங்க. செயல் லைனவே கொடுத்துருக்காங்க. பண்பு எனப்படுவது பாடறிந்து ஒழுகுதல். ஸோ ஆன்சர் வந்து பி. அடுத்த கொஸ்டின், தமிழக அரசியல் வானில் கவ்வி இருந்த கார் இருளை அகற்ற வந்த ஒளிக்கதிராக காயிதே மில்லத் முகமது இஸ்மாயில் திகழ்கிறார் என புகழ்ந்துரைத்தவரை கண்டறிக அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்குரிய ஆன்சர் வந்து அறிஞர் அண்ணா. இந்த கொஸ்டின் எங்கேருந்து எடுத்திருக்காங்க அப்படின்னா செவன்த்து நியூ புக்கில் பேஜ் நம்பர் நூற்றி தொண்ணூற்றி ஒன்பதில் அந்த பாக்ஸ் உங்களுக்கு தெரியுமா பாக்ஸ், முக்கியமான பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்களா? ஸோ அதுலேருந்து எடுத்திருக்காங்க பாருங்கள். தமிழக அரசியல் வானில் கவ்வி இருந்த கார் இருளை அகற்ற வந்த ஒளிக்கதிராக காயிதே மில்லத் முகமது இஸ்மாயில் அவர்கள் திகழ்கிறார் அப்படின்னு சொன்னவர் யாருன்னா அறிஞர் அண்ணா. ஓகேங்களா? ஸோ அடுத்து கீழே ஒரு லைன் கொடுத்துருக்காங்க. இப்படிப்பட்ட தலைவர் கிடைப்பது அரிது, அவர் நல்ல உத்தமமான மனிதர் என சொன்னவர் வந்து தந்தை பெரியார். நம்ம கொஸ்டின் வந்து கேட்கலாம். ஸோ இவங்களும் வந்து யாரை பற்றி சொல்லியிருக்காங்கன்னா காயிதே மில்லத்தை பற்றி தான் தந்தை பெரியாரும் சொல்லியிருக்காரு. நம்மளுக்கு கேட்ட கொஸ்டின்ஸ், தமிழக அரசியல் வானில் கவ்வியிருந்த கார் இருளை அகற்ற வந்த ஒளிக்கதிராக காயிதே மில்லத் திகழ்கிறார் என சொன்னவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் வந்து அறிஞர் அண்ணா. அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னா டி கே சிதம்பரநாதருடன் தொடர்பில்லாதது எது? கீழே இருக்க இந்த நாலு ஆப்ஷனில் சிதம்பரநாதனுடைய தொடர்பில்லாதது எதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்குரிய ஆன்சர் என்னன்னா டி, டி தான். அதாவது பேராசிரியர் அவருடைய தகுதிகள் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ அது வந்து எது பொருந்தாதுன்னா இவர் பேராசிரியர் கிடையாது அப்படின்றது தான். ஸோ இந்த கொஸ்டின் எங்கேருந்து எடுத்திருக்காங்கன்னா செவன்த் நியூ புக்கில் பேஜ் நம்பர் நூற்றி அறுபத்தி ஒன்றில் வந்து எடுத்திருக்காங்க. இங்கே பாருங்கள், டிகேசி என அழைக்கப்படும் டி கே சிதம்பரநாதர் வழக்கறிஞர் தொழில் செய்தவர். தமிழ் எழுத்தாளராகவும் திறனாய்வாளராகவும் புகழ் பெற்றவர். அப்போ இங்கே இவர் எழுத்தாளராகவும் தமிழ் எழுத்தாளராகவும் இருந்திருக்காரு, திறனாய்வாளராகவும் இருந்திருக்காரு, வழக்கறிஞராகவும் இருந்திருக்காரு, பேராசிரியராக வந்து இல்லை. ஸோ அப்போ ஆன்சர் வந்து டி. ஸோ இந்த கொஸ்டின் செவன்த் நியூ புக்கில் இருக்குது. அடுத்த கொஸ்டின், பிழையான தொடரை வந்து கண்டறிக அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்குரிய ஆன்சர் பிழையான தொடர் வந்து காலையில் பூத்த மல்லிகை மனம் வீசியது அப்படின்றது தான். ஸோ இந்த கொஸ்டின் எங்கே எடுத்திருக்காங்கன்னா டுவெல்த்து நியூ புக்கில் பேஜ் நம்பர் பதினேழாம் பக்கத்தில் வந்து எடுத்திருக்காங்க. எங்கன்னா இங்கே பாருங்கள், அப்படியே அந்த கொஸ்டினே கொடுத்துருக்காங்க, பிழையான தொடரை கண்டறிக. இது அந்த கொஸ்டினை ஆன்சர் பார்த்தீங்கன்னா காலையில் பூத்த மல்லிகை மனம் வீசியது. ஸோ அதாவது காலை அப்படின்னா இந்த லை வரும், அதாவது மனம் அப்படின்னா இந்த நை மூணு சுழி நைன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் வரும். ஸோ ஆன்சர் வந்து சி. இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா டுவெல்த்து நியூ புக்கில் இருக்குது. அடுத்த கொஸ்டின், கூற்று காரணம். கூற்று அழிவில்லாத சிறந்த செல்வம் கல்வியே. காரணம் ஒருவருக்கு அதனை விட சிறந்த செல்வம் வேறு உண்டோ என்பது. ஸோ இதில் சரியான விடை என்ன அப்படின்னா ஏ சரி, ரீசன் வந்து தவறு. ஸோ இந்த கொஸ்டின் எங்கே கேட்டிருக்காங்க அப்படின்னா செவன்த்து நியூ புக்கில் பேஜ் நம்பர் நூற்றி நாற்பத்தி நாலுலேருந்து கேட்டிருக்காங்க. திருக்குறள், கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றை எவை. அழிவில்லாத செல்வம் அறிவில்லாத சிறந்த செல்வம் கல்வி. ஃபர்ஸ்ட் லைனாக வந்திருக்கு. ஒருவருக்கு அதனை விட சிறந்த செல்வம் வேறு இல்லை. இங்கே வேறு உண்டுன்னு வந்திருக்காங்க. ஸோ டக்குன்னு ப படி படிக்கும்போதே லைன் ரெண்டுமே கரெக்டாக இருக்கும். ஸோ நம்ம ரெண்டுமே சரி அப்படின்னு வந்து போட்டுருவோம். ஆனால் லாஸ்ட் வார்த்தை பாருங்கள், இங்கே உண்டுன்னு கொடுத்துருக்காங்க, இங்கே இல்லைன்னு கொடுத்துருக்காங்க. அதாவது ஒருவருக்கு கல்வியை விட சிறந்த செல்வம் வேறு இல்லை அப்படின்றதான் வந்து சரியானது. இங்கே வேறு உண்டு அப்படின்னு வந்தனால கூற்று வந்து தவறு. ஓகேங்களா? ஸோ இந்த கொஸ்டின் வந்து செவன்த் நியூ புக்கில் இருந்து எடுத்திருக்காங்க. அடுத்த கொஸ்டின், சரியான சொற்றொடரை தேர்வு செய்து கீழ்காணும் தொடரை நிறைவு செய்க. தாம் கற்றவற்றை கற்றவர் முன் தெளிவாக சொல்ல வல்லவர் டேஸ். இந்த கொஸ்டினுக்குரிய ஆன்சர் வந்து கற்றவருள் மிகவும் கற்றவராக மதிக்கப்படுவார் அப்படின்றது. இந்த கொஸ்டின் எங்கேருந்து கேட்டிருக்காங்கன்னா செவன்த் நியூ புக்கில் பேஜ் நம்பர் நூற்றி எண்பத்தெட்டுலேருந்து கேட்டிருக்காங்க. இதுவும் திருக்குறள் தான். கற்றாருள் கற்றார் எனப்படுவர் கற்றார் முன் கற்ற சொல் செலச் சொல்லுவார். பொருள் வந்து தாம் கற்றவற்றை கற்றவர் முன் தெளிவாக சொல்ல வல்லவர் கற்றவருள் மிகவும் கற்றவராக மதிக்கப்படுவர். ஸோ அப்படியே கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து ஏ. ஸோ நம்ம திருக்குறள் வந்து படித்தோம் பார்த்தீங்களா, இருபத்தஞ்சு அதிகாரங்கள் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த திருக்குறளை இப்படியும் வந்து கொஸ்டின்ஸ் வந்து கேட்குறாங்க. ஸோ இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்து அதுக்கேற்ற மாதிரி ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா செவன்த்து நியூ புக்கில் நூற்றி எண்பத்தி எட்டாவது பக்கத்தில் இருக்குது. அவை அஞ்சாமை என்ற அதிகாரத்தில் இந்த குறள் வந்து வந்திருக்கு.
அடுத்த கொஸ்டின், அடிக்கோடிட்ட சொல்லின் பொருளை வந்து தெரிவு செய்க. தகுதியான் வென்று விடல். இதில் தகுதியான் அப்படின்னுடைய பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்குரிய ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பி தான், பொறுமை. இந்த கொஸ்டின் எங்கேருந்து கேட்டிருக்காங்கன்னா நைன்த்து நியூ புக்கில் பேஜ் நம்பர் எண்பத்தி எட்டில் இதுவும் ஒரு குறள்ல தான் கேட்டிருக்காங்க. மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாம் தம் தகுதியான் வென்று விடல். இதில் அந்த தகுதியான் அப்படின்றத அந்த லாஸ்ட்டு மூணு சீர் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அது கொடுத்து இதில் தகுதியானுடைய பொருள் கேட்டிருக்காங்க. இதுக்குரிய ஆன்சர்னா பொறுமையால் வெல்ல வேண்டும். தகுதியான் அப்படின்னா பொறுமையால் வெல்ல வேண்டும் என்பது. ஸோ ஆன்சர் வந்து பி. அடுத்த கொஸ்டின், கூற்று காரணம். மெய் எழுத்துக்களைப் போலவே உயிர் எழுத்துக்களிலும் இன எழுத்துக்கள் உண்டு. காரணம், உயிர் எழுத்துக்களில் குறிலுக்கு நெடிலும் நெடிலுக்கு குறிலும் இன எழுத்துக்கள் ஆகும். இதில் வந்து ரெண்டுமே சரி. இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து நியூ புக்கில் பேஜ் நம்பர் தொண்ணூற்றி ரெண்டில் இருக்குது. சரிங்களா? மெய் எழுத்துக்களை போலவே உயிர் எழுத்துக்களிலும் இன எழுத்துக்கள் வந்து இருக்குது. உயிர் எழுத்துக்களில் குறிலுக்கு நெடிலும் நெடிலுக்கு குறிலும் இன எழுத்துக்கள் ஆகும் கொடுத்துருக்காங்க. இந்த ஃபஸ்ட்டு ரெண்டு லைனை தான் கூற்று காரணமாக வந்து நம்மளுக்கு கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் வந்து ரெண்டுமே சரியாக கொடுத்தனால கூற்றும் சரி, காரணமும் வந்து சரி. அடுத்த கொஸ்டின், அரைப்புள்ளி அமையும் இடங்கள் எவை? கூற்று காரணம் மாதிரி கொடுத்து இதில் அரைப்புள்ளி அமையும் இடம் எதில் வந்து கரெக்டாக இருக்குது அப்படின்றதான் கேட்டிருக்காங்க. கூற்று, கபிலர் பாரியை கண்டார், புகழ்ந்து பாடினார், பரிசு பெற்றார். காரணம், கபிலர் என்ற ஓர் எழுவாய் பல பயனிலைகளை கொண்டு முடிந்துள்ளன. ஸோ இந்த மாதிரி வந்தால் அது அரைப்புள்ளி அந்த இடத்துல வரும் அப்படின்னா வந்து கூற்று காரணத்தில் கொடுத்துருக்காங்க. ஸோ ஆன்சர் வந்து டி தான், கூற்றும் சரி காரணம் சரி. இந்த கொஸ்டின் எங்கே இருக்குது அப்படின்னா செவன்த்து தேர்டு டேர்ம் ஓல்டு புக்கிலேருந்து கேட்டிருக்காங்க. பேஜ் நம்பர் அறுபத்தி நாலில் இருக்குது. அதாவது அரைப்புள்ளி எங்கே வரும் அப்படின்றது தான். ஒரு எழுவாய் பல பயனிலைகளை கொண்டு முடியும் போது ஒவ்வொரு பயனிலைக்கு பின்னரும் அரைப்புள்ளி வந்து இடுதல் வேண்டும். இதற்கு எடுத்துக்காட்டு, சிந்தனை செல்வன் நன்றாக படித்தான், முதல் மதிப்பெண் பெற்றான், பரிசு கிடைத்தது. ஸோ இதுதான் வந்து அரைப்புள்ளி எங்கே வரும் அப்படின்றதுக்கான விளக்கம். ஸோ இதை கூற்றோட கம்பேர் பண்ணி பாருங்க. கபிலர் வந்து பாரியை கண்டார். இதில் எழுவாய் யாருன்னா கபிலர். ஓகேங்களா? கபிலர் பாரியை கண்டார், பாரியை புகழ்ந்து பாடினார், அவரிடம் பரிசு பெற்றார். ஸோ கபிலர் வந்து கபிலர் பாரி இவங்க ரெண்டு பேர்த்த பற்றி தான் அடுத்தடுத்த வார்த்தைகள் வந்து தொடர்ந்து வருது. ஓகேங்களா? ஸோ எழுவாயை பற்றி அடு அடுத்தடுத்து அவங்க சம்மந்தமான கருத்துக்கள் வந்து வருது அப்படின்னா அந்த இடத்துல வந்து அரைப்புள்ளி வந்து இடணும். ஸோ இதுதான் வந்து அரைப்புள்ளி இடம்பெறும் இடங்கள். கரெக்டாக வந்தனால இதில் கூற்றும் சரி காரணம் சரி. இந்த கொஸ்டின் செவன்த்து ஓல்டு புக்லேருந்து கேட்டிருக்காங்க.
அடுத்த கொஸ்டின், கூற்று காரணம். கூற்று: உ வே சாமிநாதர் அனைவராலும் அன்போடும் உரிமையோடும் தமிழ் தாத்தா உவேசா என்று அழைக்கப்படுகிறார். காரணம், அழிவு நிலையில் இருந்த வெவ்வேறு சுவடிகளை பலமுறை ஒப்பிட்டு பார்த்து வாசித்து தா நமக்காக தாளில் எழுதி அச்சிட்டு புத்தகமாக இலக்கியங்களை வழங்கினார். தம் வாழ்நாள் முழுவதும் ஓய்வில்லாமல் பதிப்பு ப பணியினை வந்து மேற்கொண்டார். இதில் ரெண்டுமே சரி. இந்த கொஸ்டின் எங்கேருந்து கேட்டிருக்காங்கன்னா சிக்ஸ்த்து ஃபஸ்ட்டு டேர்ம் ஓல்டு புக்கிலேருந்து கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு லைனு, பிழை இல்லாமல் எழுத வேண்டும் என்பதற்காக உவேசா வெவ்வேறு சுவடிகளை வைத்து பலமுறை ஒப்பிட்டு பார்த்த பின்னரே அவற்றை அச்சுக்கு வந்து அனுப்பினார். அவ்வாறு எழுதப்பட்ட சுவடிகளை வாசித்து நமக்காக தாளில் எழுதி அச்சிட்டு புத்தகமாக வழங்கினார் உ வே சாமிநாதர். நாம் அவ்விலக்கியங்களை படிப்பதற்காக அவர் ஓய்வின்றி உழைத்தார். அதனால் அவரை தமிழ் தாத்தா உவேசா என்று அன்போடும் உரிமையோடும் அழைக்கின்றோம். அப்போ கூற்றும் சரி. தமிழ் தாத்தா என அழைக்கப்படுபவர் உவேசா தான். ஏன் வந்து அவரை தமிழ் தாத்தா அப்படின்னு சொன்னோம்னா, அவருக்கு நமக்காக அந்த சுவடிகளை புத்தகங்களாக வந்து அச்சிட்டு அவர் இறுதி வரை ஓய்வில்லாமல் இந்த பணிகளை வந்து செஞ்சார். ஸோ அதனால் அவரை தமிழ் தாத்தான்னு அழைப்போம். அப்போ கூற்றும் சரி, காரணமும் சரி. ஸோ இந்த மாதிரி பேராகிராஃப் மாதிரி கொடுத்து அந்த பேராகிராஃப் ஃபுல்லாக படிச்சிருந்தாதான் இந்த கொஸ்டினுக்குரிய ஆன்சர் வந்து நம்ம கரெக்டாக வந்து போட முடியும். ஸோ இனிமேல் வந்து பேராகிராஃப் பேராகிராஃபாக வந்து படிக்கணும் அப்படின்ற மீனிங்கில் தான் அந்த மாதிரி கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்குரிய ஆன்சர் வந்து பி. இது சிக்ஸ்த்து ஃபஸ்ட்டு டேர்மில் வந்து இருக்குது. பேஜ் நம்பர் எட்டில் வந்து இருக்குது, எட்டாவது பக்கத்தில் வந்து இருக்குது. அடுத்த கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் தவறான ஒன்றை வந்து தேர்வு செய்யும் கேட்டிருக்காங்க. ஸோ இதில் தவறானது எதுனா சீதா வந்து தவறானது. அதாவது திராவிடம் என்னும் சொல்லை முதன் முதலில் குறிப்பிட்டவர் ஹீராஸ் பாதிரியார் அப்படின்றது தவறானது. இந்த இடத்துல சரியானது வந்து குமரிலப்பட்டர். ஓகேங்களா? ஸோ ஆன்சர் வந்து சி தான் தவறானது. இது எங்கே இருக்குது அப்படின்னா நைன்த்து ஸ்டாண்டர்ட் நியூ புக்கில் வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ நைன்த்து ஸ்டாண்டர்ட் நியூ புக்கில் இந்த கொஸ்டின் வந்து இருக்குது. ஸோ இந்த இடத்துல பாருங்கள், திராவிடம் என்னும் சொல்லை முதன் முதலில் குறிப்பிட்டவர் வந்து குமரிலப்பட்டர். இங்கே வந்து ஹிராஸ் பாதிரியார் இருக்கனால தவறு. அப்போ இந்தியாவில் பேசப்படும் மொழிகளின் எண்ணிக்கை ஆயிரத்தி முந்நூறுக்கும் மேற்பட்டது. இங்கே பாருங்கள், இந்தியாவில் பேசப்படும் மொழிகளின் எண்ணிக்கை ஆயிரத்தி முந்நூறுக்கும் மேற்பட்டது. ஸோ இது வந்து சரி. பல கிளை மொழிகளும் இந்தியாவில் பேசப்படுவதால் இந்திய நாடு மொழிகளின் காட்சி சாலையாக வந்து திகழ்கிறது அப்படின்ட்டு இருக்காங்க. ஸோ இதுவும் வந்து சரி. பல கிளை மொழிகளும் இங்கு அப்படின்றது நம்ம இந்தியா. ஓகேங்களா? ஸோ இந்தியாவில் அப்படின்னு ஃபஸ்ட்டே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ பல கிளை மொழிகளும் இங்கு பேசப்படுவதால் இந்திய நாடு மொழிகளின் காட்சி சாலையாக வந்து திகழ்கிறது. சரி. நாலாவது, திராவிட மொழி குடும்பம் மொழிகள் பரவிய நில அடிப்படையில் மூன்றாக வகைப்படுத்தப்படுகிறது. என்னென்ன வகைனா தென் திராவிடம், நடு திராவிடம், வட திராவிடம் என திராவிட மொழி குடும்பம் மூன்று வகையாக வந்து வகைப்படுத்தப்படுது. ஸோ அப்போ ஏ முதலும் முதல் கூற்றும் சரி, ரெண்டாவது கூற்றும் சரி, மூணாவது கூற்றும் சரி, இது மட்டும் வந்து தவறு. நாலாவது அதுக்குரிய விடை என்னவா வரணும் அப்படின்னா குமரிலப்பட்டார் வந்து வரணும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ஒரே பக்கம்தான், அதிலிருந்து நம்மளுக்கு ஒரு பேராகிராஃப்லேருந்து கொஸ்டின்ஸ் லைன் லைனாக கொடுத்து அதில் எது சரி எது தவறு இந்த பேட்டர்னும் கொஸ்டின்ஸ் வந்து கேட்குறாங்க, தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அடுத்த கொஸ்டின் வந்து பார்க்கலாம். இது எங்கே இருக்குது அப்படின்னா நைன்த்து ஸ்டாண்டர்ட் நியூ புக்கில் வந்து இருக்குது. பேஜ் நம்பர் ரெண்டு மூணு ரெண்டு பக்கத்துலேயுமே இந்த கொஸ்டின்ஸ் வந்து வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ அடுத்த கொஸ்டின் வந்து பார்க்கலாம். பாடும் பாடல் என்ற சொற்கள் எந்த பெயரெச்ச வகை என்று கண்டறிக அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்குரிய ஆன்சர் வந்து தெரியும் நம்ம எல்லாத்துக்குமே, எதிர்கால பெயரெச்சம் தான். இந்த கொஸ்டின் எங்கேருந்து கேட்டிருக்காங்கன்னா எயித்து நியூ புக்கில் பேஜ் நம்பர் அறுபத்தி மூணில் வந்து கேட்டிருக்காங்க. இங்கே பாடும் பாடல் அப்படின்னா எதிர்கால பெயரெச்சம். ஸோ இது வந்து எயித்து நியூ புக்கிலேருந்து கேட்டிருக்காங்க. அடுத்த கொஸ்டின், ஒரு பொருட்பன்மொழியில் மீமிசை ஞாயிறு என்னும் சொற்கள் உணர்த்தும் பொருளை வந்து கண்டறிக. ஸோ இதுக்குரிய ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேல் பகுதி. இந்த கொஸ்டின் எங்கேருந்து கேட்டிருக்காங்கன்னா டென்த்து ஓல்டு புக்கில் பேஜ் நம்பர் தொண்ணூற்றி எட்டில் வந்து கேட்டிருக்காங்க. ஒரு பொருட்பன்மொழி எங்கே இருந்துன்னா இங்கே பாருங்க, மீமிசை ஞாயிறு. மீ மிசை என்னும் இரு சொற்களும் இணைந்து ஒரே பொருளை உணர்த்தியுள்ளது. ஸோ இது வந்து ஒரு பொருட்பன்மொழி. ஸோ இதுக்குரிய அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேற்பகுதி. ஓகேங்களா? ஸோ மேற்பகுதி மேல் பகுதி அப்படின்னாலும் ஒன்று, மீனாலும் மேலே மிசைனாலும் மேடு, மேலே மேடு ரெண்டுமே ஒன்று தான். ஸோ ஆன்சர் வந்து மேல் பகுதி, அதனால தான் வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ இந்த கொஸ்டின் வந்து டென்த்து ஓல்டு புக்கில் தொண்ணூத்தெட்டாவது பக்கத்தில் இருக்குது. அடுத்த கொஸ்டின், சரியான இணையை கண்டறிக. ஸோ இதுக்குரிய சரியான இணை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு தான் வந்து சரி. முடியரசன் வீரகாவியத்தை இயற்றியது முடியரசன். இந்த கொஸ்டின் எங்கேருந்து கேட்டிருக்காங்க அப்படின்னா சிக்ஸ்த்து நியூ புக்கில் பேஜ் நம்பர் நூற்றி இருபத்தேழுலேருந்து கேட்டிருக்காங்க. முடியரசனினுடைய இயற்பெயர் துரைராசு. இவர் வந்து பூங்கொடி, வீரகாவியம், காவியப்பாவை ஆகிய நூல்களை வந்து எழுதியிருக்காரு. ஸோ வீரகாவியம் என்ற நூலையும் முடியரசன் எழுதியிருக்காரு. ஸோ ஆன்சர் வந்து ஏ. சரிங்களா? ரெண்டும் சரி அப்படின்னு கொடுத்துருக்காங்களா? ஸோ முடியரசன் வீரகாவியம், ரைட்டு. ஸோ அடுத்தது அடுத்த கொஸ்டின் தொடர் அமைக்கன்னு கேட்டிருக்காங்க. விரிந்தது விரித்தது. இதுக்குரிய சரியான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டி தான். இந்த விரிந்தது அப்படின்னா மாலை நேரத்தில் அல்லியின் இதழ்கள் விரிந்தன, மயில் தோகையை விரித்தது அப்படின்றது. இந்த கொஸ்டின் எங்கேருந்து கேட்டிருக்காங்கன்னா நைன்த்து ஸ்டாண்டர்ட் நியூ புக்லேருந்து கேட்டிருக்காங்க. பேஜ் நம்பர் நூற்றி இருபதில் அந்த கொஸ்டின் இருக்குது. எங்கன்னா இங்கே பாருங்கள், விரிந்தது விரித்தது. மழைக்காற்று வீசியதால் பூவின் இதழ்கள் வந்து விரிந்தன, மயில் தோகையை விரித்தது. ஸோ இது வந்து கரெக்டாக இருக்குது. மாலை நேரம் இங்கே மழைக்காற்று அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ஆன்சர் வந்து டி.
அடுத்த கொஸ்டின், புல்லின் உறுப்பை வந்து கண்டறிக அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ புல்லினுடைய உறுப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தளிர் தான். ஓகே, சாரி தளிர் அல்லது துளிர். இந்த கொஸ்டின் எங்கே இருக்குன்னா டென்த்து ஸ்டாண்டர்ட் நியூ புக்கில் வந்து இருக்குது. பேஜ் நம்பர் அஞ்சில் வந்து இருக்குது. துளிர் அல்லது தளிர் அப்படின்றது தான் புல்லினுடைய கொழுந்து பகுதி. அடுத்த கொஸ்டின், கொடுக்கப்பட்ட பத்தியில் இருந்து கேட்கப்பட்ட வினாக்களுக்கு விடையை தருக. ஸோ இந்த கொஸ்டின் வந்து சிக்ஸ்த்து தமிழ் நியூ புக்கில் வந்து வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ சிக்ஸ்த்து தமிழ் நியூ புக்கிலேருந்து இந்த கொஸ்டின் வந்து நூற்றி அறுபத்தி ஒன்றாவது பக்கத்தில் அந்த பேராகிராஃப் கொஸ்டினோடு இருக்குது. அதான் நம்மளுக்கு கேட்டிருக்காங்க. சுதேச நாவாய் சங்கத்தை நிறுவ வ உ சிதம்பரனார். வ உ சி சென்னைக்கு செல்லும் போது பாரதியாரை சந்திப்பதை வழக்கமாக கொண்டிருந்தார். வ உ சி அவர்கள் புலமை பெற்றிருந்த மொழிகள் வந்து தமிழ், ஆங்கிலம். ஸோ இது வந்து அப்படியே பாருங்க, இது வந்து அப்படியே கேட்டிருக்காங்க. வ உ சி அவர்கள் புலமை பெற்றிருந்த மொழிகள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வ உ சி வந்து சென்னைக்கு செல்லும் போது யாரை சந்திப்பதாக வழக்க சந்திப்பதை வழக்கமாக கொண்டிருந்தார். அடுத்த கொஸ்டின் வந்து சுதேசி நாவாய் சங்கத்தை நிறுவியவர் யார்? மொத்தம் இதில் அஞ்சு கொஸ்டின் இருக்குது. நம்மளுக்கு மூணு கொஸ்டின் வந்து இந்த பேராகிராஃப் கொடுத்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அந்த பேராகிராஃப் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து தமிழ் நியூ புக்கில் இருக்குது. பேஜ் நம்பர் நூற்றி அறுபத்தி ஒன்றாவது பக்கத்தில் வந்து இருக்குது. அடுத்த கொஸ்டின், நான்மணிக்கடிகை என்ற நூலை இயற்றிய ஆசிரியரின் இயற்பெயரை சுட்டுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ நம்மளுக்கு நான்மணிக்கடிகை ஆசிரியர் வந்து விளம்பி நாகனார். இந்த கொஸ்டின் எங்கேருந்து கேட்டிருக்காங்கன்னா சிக்ஸ்த்து ஃபஸ்ட்டு டேர்ம் ஓல்டு புக்கில் இந்த இருக்க நான்மணிக்கடிகை பாடல். ஸோ நான்மணிக்கடிகை ஆசிரியர் வந்து விளம்பி நாகனார். இதில் விளம்பி அப்படின்றது ஆசிரியனுடைய ஊர் பெயர். ஓகேங்களா? ஸோ நாகனார் அப்படின்றது அவருடைய இயற்பெயர். இங்கே பாருங்கள், நான்மணிக்கடிகை என்ற நூலை இயற்றிய ஆசிரியனுடைய இயற்பெயர் தான் வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ஆசிரியர் யாருன்னா விளம்பி நாகனார் தான் போட்டிருக்கலாம். இயற்பெயர்னால அவருடைய இயற்பெயர் வந்து நாகனார் தான். விளம்பின்றது ஊர். ஸோ ஆப்ஷன் வந்து நம்ம நாகனார் கொடுத்தனால நாகனார் போட்டோம். இந்த கொஸ்டின் எங்கே இருக்குது அப்படின்னா சிக்ஸ்த்து ஃபஸ்ட்டு டேர்ம் ஓல்டு புக்கில் நாற்பத்தி எட்டாவது பக்கத்தில் வந்து இருக்குது. அடுத்த கொஸ்டின், மண்ணோடு இயைந்த மரத்தனையர் என வள்ளுவர் வந்து யாரை வந்து சுட்டுகிறார் அப்படின்னா வந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதில் என்ன ஆன்சர் கரெக்டாக வரும்னா இரக்கம் இல்லாதவர். இந்த கொஸ்டின் வந்து டென்த்து நியூ புக்கில் இரநூத்தி முப்பத்தி ரெண்டாவது பக்கத்தில் வந்து இருக்குது. திருக்குறள் தான் அது. கண்ணோட்டம் நம்ம படிச்சிருப்போம். ஸோ இந்த பக்கத்தில் திருக்குறள் இருக்குது. அதுக்கான உரை வந்து இந்த ரைட் சைடு வந்து இருக்குது பாருங்கள். ஆறாவது குறள், மண்ணோடு இயைந்த மரத்தனையர் கண்ணோடு இயைந்து கண்ணோடாதவர். ஸோ இதில் மண்ணோடு இயைந்த மரத்தனையர் அப்படின்றதான் நம்மளுக்கு கொஸ்டினில் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்குரிய ஆன்சர் என்ன அப்படின்னா இரக்கம் இல்லாதவர். ஓகேங்களா? ஸோ மரம் போல் இருக்கிறவங்க, மரம் போல் மனப்பான்மை இருக்கிறவங்க இரக்கம் இல்லாதவர் அப்படின்றதான் பொருள். ஸோ இந்த கொஸ்டின் வந்து டென்த்து ஸ்டாண்டர்ட் நியூ புக்கில் இரநூத்தி முப்பத்தி ரெண்டாவது பக்கத்தில் வந்து இருந்திருக்கு.
அடுத்த கொஸ்டின், கூற்று காரணம். கூற்று ஒன்றை சுட்டி காட்ட வரும் எழுத்துக்கள் சுட்டெழுத்துக்கள் எனப்படும். காரணம் ஏ, யா, ஆ, ஓ, ஏ என்பன சுட்டெழுத்துக்களாக பிறவற்றை சுட்டுகிறது. ஸோ இதில் வந்து தெரியும் நம்மளுக்கு கூற்று வந்து சரி, காரணம் தவறு. ஏன்னா ஆ, இ, உ என மூணு சுட்டெழுத்துக்கள் தான் நம்மளுக்கு இருக்குது. ஓகேங்களா? ஸோ இது வந்து காரணம் வந்து தவறு. ஸோ இந்த கொஸ்டின் எங்கே இருக்குன்னா சிக்ஸ்த்து நியூ புக்கில் வந்து இருக்குது. சிக்ஸ்த்து நியூ புக்கில் பேஜ் நம்பர் நூற்றி நாற்பதாவது பக்கத்தில் இருக்குது. ஒன்றை சுட்டி காட்ட வரும் எழுத்துக்கள் சுட்டெழுத்துக்கள். ஆ, இ, உ என மூன்று சுட்டெழுத்துக்கள் தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ ஆன்சர் வந்து காரணம் வந்து தவறு. அடுத்த கொஸ்டின், பொருந்தாத இணையை வந்து கண்டறிக. இதில் வந்து இன எழுத்துக்கள் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இன எழுத்துக்கள் வந்து நம்ம படித்த மாதிரி உயிர் எழுத்துக்களில் வந்து குறிலுக்கு நெடிலும் நெடிலுக்கு குறிலும் வந்து இன எழுத்துக்களாக வரும். நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி தான் மெய் எழுத்துக்கள்லையுமே வந்து இன இன எழுத்துக்கள் வரும். ஓகேங்களா? அப்போ இதில் பொருந்தாதது, அதாவது தவறான இணை எது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்குரிய ஆன்சர் என்ன அப்படின்னா சி தான். ஸோ இந்த கொஸ்டின் எங்கே இருக்குது அப்படின்னா பேஜ் நம்பர் தொண்ணூற்றி ஒன்றில் சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் நியூ புக்கில் வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதாவது இங்கே பாருங்கள், ஆக்கு ஆ, அதாவது குறில் நெடில் ரெண்டுத்துக்குமே தான். மெய் மெய் எழுத்துக்களை பார்த்தீங்கன்னா வல்லினம் மெல்லினம் இந்த மாதிரி வந்து இன எழுத்துக்கள் வந்து வந்துடும். ஓகேங்களா? ஸோ இதில் உயிரெழுத்துக்களில் பார்த்தீங்கன்னா ஆ வந்து குறில், ஆ வந்து நெடில். ஸோ அதுக்கான குறில் நெடில் வந்து இன எழுத்துக்களாக வரும். அப்போ ஐக்கான இன எழுத்து என்ன வரும் அப்படின்னா ஈ தான் வரும். ஐ இ சவுண்டு வருது பார்த்தீங்களா? ஸோ ஐக்கான இன எழுத்து வந்து ஈ தான். ஓகேங்களா? இங்கே ஆ வந்தனால தவறு. சரியானது தெரிஞ்சுக்கோங்க. ஐக்கு வந்து இ, ஏன்னா மீதி எல்லாத்துக்குமே வந்து தெரியும் நம்மளுக்கு இ, இ, உ, உ, ஏ, ஏ, ஓ, ஓ வந்துடும். அப்போ ஐனா என்ன அப்படின்னு நம்ம யோசிப்போம். ஐ வந்து நெடில், அப்போ நெடிலுக்கு குறில் தான் இணை எழுத்தான் வரும். அப்போ இ, ஐ இ சவுண்டு வரனால ஈ தான் ஐயக்குரிய இணை எழுத்தான் வரும். அதே மாதிரி அவ்வுக்குரிய இணை எழுத்து வந்து ஔ ஊ சவுண்டு வருது பார்த்தீங்களா? அப்போ ஊ ஊ தான் வந்து இணை எழுத்தான் வரும். ஸோ இங்கே பொருந்தாத இணை என்னன்னு கேட்டிருக்காங்க. ஐ தான், ஐக்கு ஆ அப்படின்றது பொருந்தாத இணை எழுத்து ஈ தான் வரும். ஓகேங்களா? ஸோ இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் நியூ புக்கில் தொண்ணூற்றி ஓராவது பக்கத்தில் வந்து இருக்கு. அடுத்த கொஸ்டின், மரபு தொடரை கண்டறிக. காட்டில் சிங்கம் டேஸ் யானை டேஸ். ஸோ இது எங்கே இருக்குது அப்படின்னா எயித்து ஸ்டாண்டர்ட் நியூ புக்கில் பேஜ் நம்பர் ஆறாவது பக்கத்தில் இருக்குது. சிங்கம் முழங்கும் யானை பிளிரும். ஆன்சர் வந்து சி. அடுத்த கொஸ்டின், பூட்கை என்ற வேர் சொல் பூ சாரி பூட்கை என்ற சொல்லின் பொருளை வந்து தெரிவு செய்க.
அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்குரிய ஆன்சர் வந்து சி. இந்த கொஸ்டின் எங்கே இருக்குது அப்படின்னா நைன்த் ஸ்டாண்டர்ட் நியூ புக்கில் பேஜ் நம்பர் இரநூத்தி முப்பத்தி மூணாவது பக்கத்தில் இருக்குது. குறிக்கோள் இல்லாதவன் வெறும் சதைப்பிண்டம் என்பதை பூட்கையில்லோன் யாக்கை போல. அப்போ பூட்கை அப்படின்னா குறிக்கோள், இங்கே குறிக்கோள் இல்லாதவன் அப்படின்றது பூட்கை இல்லோன் என வந்திருக்கு. அப்போ குறிக்கோள்னா பூட்கை. எப்பெல்லாம் கொஷின்ஸ் வருது அப்படின்னு பார்த்துக்கோங்க. குறிக்கோள்னா பூட்கை, பூட்கைனா குறிக்கோள். ஓகேங்களா? ஆன்சர் வந்து சி. அடுத்த கொஸ்டின், உலக தமிழ் கழகத்தை நிறுவி தலைவராக இருந்தவர் யார்? ஆன்சர் தேவநேய பாவாணர். இந்த கொஸ்டின் வந்து டென்த்து ஸ்டாண்டர்ட் நியூ புக்கில் பேஜ் நம்பர் எட்டாவது பக்கத்தில் இருக்குது. லாஸ்ட் லைனு தேவநேய பா தேவநேய பாவாணனுடைய அந்த செயல் பகுதி கொடுத்து நூல்வெளியில் லாஸ்ட் லைனாக கொடுத்துருக்காங்க. உலக தமிழ் கழகத்தை நிறுவி தலைவராக இருந்தவர் தேவநேய பாவாணர். அடுத்த கொஸ்டின், தமிழ் சொல்லை கண்டறிக. கீழே இருக்க இந்த நாலு இதில் எது தமிழ் சொல் கண்டறிக்கணும்? ஸோ இதுக்குரிய ஆன்சர் வந்து டி தான். இது எயித்து ஸ்டாண்டர்ட் நியூ புக்கில் வந்து இருக்குது. பேஜ் நம்பர் இரநூத்தி பத்தொம்போதாவது பக்கத்தில் இருக்குது. எந்த லைனில் இருக்குன்னா, உடுக்கை இல்லை உடுக்கை இழந்தவன் கை போல ஆங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு அப்படின்னு வந்திருக்கு. ஸோ இது வந்து உடுக்கை, இந்த கொஸ்டின் எயித்து பேஜ் நம்பர் இரநூத்தி பத்தொம்போதில் இருக்குது. ஓகேங்களா? மீதி மூணு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ் சொல் மாதிரி வந்து தெரிஞ்சிருக்காது. ஸோ உடுக்கை அப்படின்றதா ஓரளவுக்கு மேட்ச் ஆகுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அது குறள்லையும் இந்த உடுக்கை அப்படின்ற சொல் வந்தனால இது தூய தமிழ் சொல்லாக வந்து நம்ம எடுத்துக்கிறோம். ஸோ இது வந்து நட்பு அதிகாரத்தில் பேஜ் நம்பர் எயித்து ஸ்டாண்டர்ட் இரநூத்தி பத்தொம்போதாவது பக்கத்தில் இருக்குது. ஸோ அடுத்த கொஸ்டின், அக்ரிணை தொடரை கண்டறிக. இதில் அக்ரிணை தொடர் எதுனா ஏ தான். மலர்கள் மலர்ந்தன அப்படின்றது அக்ரிணை தொடர். இது எங்கே இருக்குன்னா செவன்த்து நியூ புக்கில் இருபத்தி ரெண்டாவது பக்கத்தில் இருக்குது. எங்கே இருக்குன்னா இங்கே பாருங்கள், ஆறு அறிவுடைய மனிதர்கள் உயர்திணை, பறவைகள், விலங்கினங்கள், தாவரங்கள் மற்றும் உயிரற்ற பொருட்கள் வந்து அக்ரிணை என்பர். ஸோ இதில் உயிரற்ற பொருட்கள் அப்படின்றது வந்து மலர்கள். அதாவது என்ன அர்த்தத்தில் அப்படின்னா ஆறு அறிவுடைய, ஐந்து அறிவுடைய மற்ற எல்லாமே வந்து அக்ரிணையை சேரும். ஸோ இதில் தாவரங்கள் அப்படின்ற மலர்கள் வந்திருக்கு. ஸோ இது வந்து அக்ரிணை தொடர். மீதி மக்கள், மாணவர்கள், ஆசிரியர்கள் எல்லாமே வந்து உயர்திணை. அடுத்த கொஸ்டின், இரிகேஷன் டெக்னாலஜி என்னும் ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை கண்டறிக. இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா நைன்த் ஸ்டாண்டர்ட் நியூ புக்கில் கலைச்சொல்லே கொடுத்துருக்காங்க. எந்த பக்கத்துலனா அறுபத்தி ரெண்டாவது பக்கத்தில். இரிகேஷன் டெக்னாலஜி அப்படின்னா பாசன, நீர்ப்பாசன தொழில்நுட்பம். அடுத்த கொஸ்டின், ஒளிமரபை கண்டறிக. புல், புல்லினுடைய ஒளிமரபு என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த கொஸ்டின் எங்கேருந்து கேட்டிருக்காங்க அப்படின்னா கூடா ஒழுக்கம்ன்ற திருக்குறளை இரநூத்தி பதினாலாவது பக்கத்துலேருந்து கேட்டிருக்காங்க. அதாவது தவம் மறைந்து அல்லவை செய்தல் புதல் மறைந்து வேட்டுவன் புல் சிமிழ் தற்று அப்படின்றது. ஸோ புல் சிமிழ் அப்படின்றது சிமிழ்க்கும் அப்படின்றது சரியானது.
ஸோ அடுத்த கொஸ்டின் அடுத்த கொஸ்டின் வந்து உகிர் சுற்றின் மேல் உலக்கை விழுந்தார் போல இத்தொடரில் உகிர் சுற்று என்பதன் பொருள் என்ன அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இந்த கொஸ்டின் எங்கேருந்து கேட்டிருக்காங்கன்னா டென்த்து ஸ்டாண்டர்ட் ஓல்டு புக்கில் பேஜ் நம்பர் நூற்றி எழுபத்தி அஞ்சுலேருந்து கேட்டிருக்காங்க. இந்த சொல் பொருளில் இந்த உகிர் சுற்று வந்திருக்கு. வல்லுகீர் அப்படின்றது கூர்மையான நகம். வல்லுகீர் அப்படின்றது கூர்மையான நகரம். இந்த வல்லுகீர் அப்படின்றதுல உகிர் வந்து வந்துருது. ஓகேங்களா? ஸோ உகிர் வந்து வந்துருது. ஸோ அப்போ உகிர் அப்படின்னா நகம் அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? ஸோ உகிர் சுற்று அப்படின்னு கேட்டிருக்கனால இங்கே நகைச்சுற்று அப்படின்னு வரும். ஓகேங்களா? ஸோ ஆன்சர் வந்து சி. இந்த கொஸ்டின் வந்து டென்த்து ஓல்டு புக்கில் வந்து இருக்குது. ஸோ அவ்வளோதான். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம லாஸ்ட்டாக நடந்த குரூப் ஃபோர் எக்ஸாமில் தமிழ்லேருந்தும் ச தமிழ் புக்கில் நம்ம இதுவரை படித்த புக்கிலேருந்து கம்மியான கொஷின்ஸ் தான் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அந்த கொஷின்ஸுமே எந்தெந்த பக்கத்துலேருந்து கேட்டிருக்காங்க, எந்த ஸ்டாண்டர்ட்லேருந்து கேட்டிருக்காங்க அப்படின்றத வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். இன்னும் சில கொஷின்ஸ் வந்து நம்ம இலக்கண பகுதியில் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இலக்கண பகுதியை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டா ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி எழுதுகிற மாதிரி கொஷின்ஸ் தான் வந்து சில கொஷின்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. இனிமேல் வந்து இதை பற்றி கவலைப்படாமல் ஸோ அடுத்து இருக்க எக்ஸாமுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ண பாருங்கள். படித்ததை என்றைக்குமே வந்து மறக்காது. ஸோ எக்ஸ்ட்ரா வந்து படிக்க வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம், அவ்வளோதான். ஸோ இனி நம்ம சேனலுமே வந்து தொடர்ந்து குரூப் டூ எக்ஸாமுக்குரிய வீடியோஸ் வந்து வரும். ஸோ தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணுங்கள் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.